Zee Tamil Saregamapa little champ season ஃபைவ்ல பக்தி சுற்றுல கண்டெஸ்டன்ட் வர்ஜா அவர்கள் பழம் நீ அப்பா பாடலை அவ்வளோ அற்புதமாக பாடுறாங்க. அதுலேயும் அந்த குழந்தை முருகனாக வரவங்க வந்து சொல்கிற அந்த டயலாக் டெலிவரிலாம் ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. நம்ம மங்கையர்கரசி மேடம் கூட வந்து அப்படியே அந்த பழனியே நேரில் கொண்டு வந்து காமிச்ச மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அண்ட் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், வர்ஜா என்ன ஒரு வாய்ஸ் அது, ஔவையாரே நேராக வந்து பாடின மாதிரி இந்த வயசுலையா அப்படின்ற ஒரு கேள்வி தான் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. அண்ட் ஜட்ஜஸ் எல்லாருமே வந்துட்டு இது ஸ்டாண்டிங் அவேஷனும் கொடுத்து இது பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிளாட்டினம் ஷர்வரும் ஷவரும் கொடுத்துருந்தாங்க. அண்ட் நம்ம ஸ்வேதா அவர்கள்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்டான்ஸாக்கும் எனக்கு அப்படியே கூஸ்மம்ஸ் ஆச்சு, அந்த அளவுக்கு பாடினிருந்த அப்படின்ற மாதிரி அழகாகவும் பாடி பாராட்டியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.